நினைவை வளர்க்கும் சில வழிமுறைகள், tips of memory. ஒன்று என்ன சொல்கிறோன்னா, திரும்பி பார்த்தல் அல்லது திரும்ப திரும்ப படித்தல், ஆங்கிலத்தில் ரிவிஷன். மாணவர்களுக்கு மறக்காமல் இருக்கணும்னா மாணவர்கள் என்ன பண்ணணும்? திரும்ப திரும்ப படிக்கணும் ஃபஸ்ட்டு. செகண்டு, திறமையான கற்பித்தல், எஃபெக்டிவ் டீச்சிங் இருக்கணும் சார். இல்லை, என்னதான் பாடப்பொருள் கடினமாக இருந்தாலும் அதை ரொம்ப எஃபெக்டிவாக டீச் பண்ணும்போது மிக எளிமையாக மாணவர்களினுடைய நினைவில் தங்கும். அடுத்து படிக்கும் பழக்கம் இருக்கணும், ஸ்டடி ஹேபிட். தொடர்ந்து குழந்தைங்க படிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது கட்டாயம் நினைவை மேம்படுத்துது. அதுக்கடுத்தது யூஸ்ஃபுல், உபயோகமாக பார்க்கணும். உபயோகம் இல்லை, யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து படிக்கிறது இது யூஸு, இது நமக்கானது, நம் வாழ்க்கைக்கு உகந்தது அப்படின்னு எடுக்கும்போது ஒரு யூஸ்ஃபுல்லாக பார்க்கும்போது அது நினைவில் நிற்கும். அதற்கடுத்து அவசர அவசரமாக வாசிக்கிறத தவிர்க்கணும். சில குழந்தைங்களாம் பார்த்தோம்னாக்கா நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி தான் எடுத்து அவசர அவசரமாக படிப்பான். அது மாதிரி அவசர அவசரமாக படித்து அழகாக குழந்தை பாஸ் ஆகிடுவான். இன்னும் அந்த குழந்தை தொடர்ந்து எல்லா நாளும் படித்தா அந்த குழந்தை தான் போர்டு எக்ஸாமில் ஃபஸ்ட்டே வருவான் சார். இல்லை, அப்போது எனவே இந்த புரிதலோடு அடுத்து ஐந்தாவதாக மெமரி பெக்கு. இந்த மெமரி பெக்கு அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா நினைவு கொக்கி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நினைவில் நம்ம படித்த விஷயத்தை நினைவுக்கு கொண்டு வர்றதுக்கு சில விதமான மெமரி பெக்கு. எடுத்துக்காட்டால் எஸ்டிஎம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் மெமரி, எல்டிஎம் அப்படின்னா லாங் டேர்ம் மெமரி அப்படின்னு ஒரு பெக்கு வைக்கிறோமா, அதுதான். அதனால் இதில் நினைவுபடுத்தும் முறையாக ஆறு, ஏழு மற்றும் எட்டு, ஆறு புள்ளிகளை நினைவுபடுத்த முடியும் பெக்கு மூலயமா, ஏழு அல்லது எட்டு. அதுக்கடுத்தது ஆறாவதாக திரும்ப கூறும் முறை, ரீசைட்டேஷன் மெத்தட். தன்னை தானே நம்ம மனசுக்குள்ளார திரும்ப திரும்ப சொல்லி பார்க்குறது சார். சுய மதிப்பீடு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. சில சமயங்களில் பொருளற்ற மனனம், ரோட் மெமரின்றமா, அதுவும் மிக முக்கியமான நினைவு சார். ஒரு மாணவன் கற்றதை தங்கு தடையின்றி எந்த விதமான மாற்றமும் இன்றி சரியாக கற்றதை வெளிப்படுத்துகிறான் என்றால் அது என்ன வகையான நினைவு அப்படின்னா மனனம். இங்கிலீஷில் ரோட் மெமரி அப்படின்னு சொல்கிறோம் சார். மிக முக்கியமானது. அதற்கு அடுத்ததாக முழு மற்றும் பகுதி, ஹோல் வர்ஸ் பார்ட் மெத்தட். ஒரு பாடப்பொருளை சிறு சிறு பகுதிகளாக படித்து பார்த்துட்டு அதை முழுமைப்படுத்திக்கணும். எடுத்துக்காட்டாக நினைவு, நினைவினுடைய செயல்முறை, அதுக்கடுத்தது நினைவின் வகைகள், அதில் நினைவின் வகையில் sensory memory, short term memory, நீண்ட கா Long term memory. இந்த நீண்டகால நினைவில் தான் வெட்டொலி நினைவுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம், ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு படிச்சிருக்கிறோம், ஃப்ளாஷ் பல்ப் மெமரின்னு படிச்சிருக்கோம், எபிசோடிக் மெமரின்னு படிச்சிருக்கோம். இதெல்லாம் நீண்டகால நினைவை சார்ந்ததாக நாம் பார்த்திருந்தோம் இல்லை? அதற்கு அடுத்ததாக நினைவை மேம்படுத்தக்கூடிய யுக்திகள். ஒரு நினைவு வந்து மிகச்சிறந்த நினைவாற்றலாக இருக்கக்கூடிய மாணவனுடைய பண்புகள் என்னவாலாம் இருக்கும் என்று எப்பிங்காஸ் கூறியது. இப்படி நம்ம சிறு சிறு படிநிலைகளாக பார்த்து இதற்கடுத்து நினைவு என்ற ஒரு தலைப்பின் வழியில் நம்ம பிரெயினில் ஸ்டோர் பண்ணிவிடுவோம் சார். அப்போது பாருங்கள், முழுமைப்படுத்திட்டோம். இந்த தலைப்புகள் எல்லாம் நினைவை சார்ந்தது அப்படின்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இடைவெளி மற்றும் இடைவெளியின்மை. இடைவெளி விட்டு படித்தோம் அப்படின்னா நினைவு மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது சார். இடைவெளி அவ்வப்போது இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு படிக்கணும். Spaced, unspaced, unspaced maximum avoid பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்தது பொருளுணர்ந்து கற்றலும் பொருளை உணராத மனப்பாடமும். மனப்பாடத்தை விட மிகச்சிறந்த நினைவாற்றல் எது அப்படின்னா பொருளுணர்ந்து படிக்கிறது தான் சார். இல்லை, எதையும் மீனிங்ஃபுல்லாக படித்தோம் அப்படின்னா மெமரி பண்ண தேவையில்லை அப்படின்னும். அதற்கு அடுத்ததாக நினைவு சூத்திரம், நிமோனிக்ஸ். நிமோனிக்ஸில் அப்போ நினைவு சூத்திரம் சாதனமாக ஒன்று என்ன சொல்லப்படுதுன்னா அமைவிடம் சார், லொக்கேஷன். ஒரு ஒரு செயலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த லொக்கேஷனை நம்ம இப்போ எடுத்துக்காட்டாக பழுப்பு நிலக்கரி, பழுப்பு நிலக்கரியை பற்றி எனக்கு தெரியணும்னா அது எங்கே கிடைக்குது அப்படின்ற ஒரு லொக்கேஷன் தெரியணும் இல்லை? நம்ம தமிழகத்தில் நெய்வேலியில் கிடைக்கிது. அதுக்கப்புறமா அந்த லொக்கேஷனை எடுத்துட்டோடனே நெய்வேலியில் அப்படின்னு சொன்னோடனே நெய்வேலி சார்ந்த ஒரு விளக்கங்கள். அதுக்கடுத்து ஒத்த சொற்கள் முறை. பெரும்பாலும் அந்த இதோடு எதுலாம் ஒத்து காணப்படுது அப்படின்ற முறை எடுக்கிறது. அதுக்கடுத்து கதை சங்கிலி முறை. சில சமயங்களில் ஸ்டோரியாக நினைவில் வச்சுட்டு இருப்பாங்க. ஸ்டோரியாக நினைவு வச்சுட்டு இருக்கும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா நினைவு வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு சாதனமாகும். சில சமயங்களில் ஆரம்ப எழுத்து முறை இருக்குது சார். அதை பாருங்கள், பிஓடிஎம்ஏஎஸ் அப்படின்னு மா பார்க்குறோமா, பெட்மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன சார்னா bracket of division, multiplication, addition, subtraction. அப்போது பிஓன்றது ப்ராக்கெட் ஆஃப் அப்படின்னு போட்டுட்டோம். இப்போ ப்ராக்கெட் ஆஃபில் first division, multiplication, addition, subtraction. இதை ஷார்ட்டாக அடுத்து விப்ஜிஆர் அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க. Violet, indigo, blue, green, yellow, orange, red. இந்த வேவ் லென்த் இல்லை நிறத்தினுடைய வேவ் லென்த்தை வைத்து நம்ம ஷார்ட் ஃபார்மாக நினைவு நினைவில் வச்சுட்டு இருக்கோமா? அது ஆரம்ப எழுத்து முறை அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக தாஸ்மாடு அப்படின்னு டாஸ்மார்க், தமிழ்நாட்டில் பெரிய சிக்கல் டாஸ்மார்க் இல்லை, அதை தாஸ்மாடு அப்படின்னு வச்சுட்டிங்க அப்படின்னா தா தர்ஸ்டன், தா தாண்டேக்கு, is Skinner, மா மாஸ்லோ, டு டூயி, இவர்கள் அனைவரும் அமெரிக்க நாட்டு உளவியல் ஆய்வாளர்கள். தாஸ்மாடு அப்படின்னு நினைவில் வச்சுக்கிறோம். எதை வேணாலும் நம்ம தொடர்படுத்தி எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டாக நுண்ணறிவில் நம்ம படிக்கிறோம், அதுக்கு ஒரு டிப்ஸ் பாருங்கள். வெக்ஸ்லர் அடல்ட் இன்டெலிஜென்ஸ் ஸ்கேல் சொல்வார், வாசுடி அப்படின்னு நினைவில் வச்சுக்கிறோம். அப்படின்னா வீணா வொக்காபுலரி டெஸ்ட்டு, ஏனா அரித்மேட்டிக் டெஸ்ட்டு, எஸ்னா சிமிலாரிட்டி டெஸ்ட்டு, யூனா அண்டர்ஸ்டாண்டிங் டெஸ்ட்டு, டீனா டிஜிட் ஸ்பேன், ஐனா இன்ஃபர்மேஷன். இதுதான் ஆறு சோதனையை அவர் மொழி சோதனை என்று குறிப்பிட்டார். அப்போ நம்ம இது மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு வரிசையாக வருகிறதோ உளவியலில் வரிசையாக வர இடத்தெல்லாம் ஃபஸ்ட்டு லெட்டரை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம், முன்ன வச்சு அதை விளக்கத்தை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். அடுத்து விருப்ப கவனம் நினைவை மேம்படுத்தும். விரும்பி கற்றுக்கொள்ளக்கூடியது அத்தனையும் நம்ம நினைவில் இருக்கும் அப்படின்னும். மீள கற்றல், ஆங்கிலத்தில் ஓவர் லேர்னிங்னு சொல்லுவாங்க சார். இதை நம்ம ரிப்பீட்டட் லேர்னிங் அப்படின்னுவோம். க இந்த ஆண்டு செய்தித்தாளில் வந்த செய்தி என்ன தெரியுங்களா? நாலாயிரத்தி எட்நூறு பேர் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நீட்டுக்காக பயிற்சி எடுத்தவராம். ஒரு குழந்தை பதினேழு வயதில் ப்ளஸ் டூவை முடிக்கிறான். பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து நீட்டுக்காக பயிற்சி எடுத்த மாணவர்கள் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எம்பிபிஎஸ் சேர்ந்திருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், தொடர்ந்து பயிற்சி எடுத்தவங்க, மீள கற்றவங்க தான் சார். அதுக்கு அடுத்தது குருட்டு மனனம், இதுவும் மிக முக்கியமானது சார். நிறைய டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா மெமரி பண்ணாதரான்னுவாங்க. ஆனால் எங்கே மெமரி பண்ணணுமோ அதை மெமரி பண்ணணும் சார். எதெல்லாம் நம்ம மெமரி பண்ணணும் அப்படின்னா ஃபேக்ட்ஸ், கருத்துன்னு சொல்லுவோம், லாஸ் விதின்னு சொல்லுவோம். விதியை மாற்றிலாம் படிக்கக்கூடாது சார். இல்லை, விதியை அப்படியே தான் நம்ம படித்தாகணும். ஃபேக்ட்ஸ் கருத்துக்கள் அப்படியே தான் எடுக்கணும். அவங்க என்ன கருத்து சொன்னாங்களோ அதையே தான் நம்ம சொல்லணும். நம்ம கருத்தை மாற்றி சொல்லிட்டோம்னா பிரச்சனை ஆகிடும், கரெக்டாக? அப்போ எனிவே மெமரி பண்ண வேண்டிய இடத்துல டேட்ஸ் வந்து மெமரி தான் இருக்கும், நேம்ஸ் வந்து மெமரி தான் இருக்கும், ஃபேக்ட்ஸ் மெமரி தான் இருக்கும், லாஸ் மெமரி தான் இருக்கும். ஒரு மேக்ஸில் வந்து குழந்தை சம் போடுறான்னு வச்சுக்கோங்க, ஃபார்முலா மெமரி வச்சுட்டு இருப்பான் சார். அப்படியே அழகாக ஃபார்முலா எழுதிட்டு டெரிவேஷன் போட்டுருவான். டெரிவேஷன் போட்டது ரெண்டு பக்கம், டெரிவேஷன் போட்டது நாலு பக்கம். இந்த நாலு பக்கமே அந்த குழந்தை வந்து அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் ஒரே ஒரு லைன் எழுதுனா பார்த்தீங்களா, அது மெமரி. அப்போ மெமரியும் வேணும். ஒரு பர்சன்ட் மெமரி இருந்ததுன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மெமரி சார்ந்து புரிதல் நடந்துடும் இல்லை? அப்போது மெமரியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். இப்போ நம்ம நினைவின் வகைகள் எத்தனை அப்படின்னா மூன்று அப்படின்னு சொல்லணும் இல்லை? நினைவினுடைய செயல்முறைகள் எத்தனை? நாலு அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லை? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நே இந்த நினைவினுடைய செயல்முறையில் முதல் நிலை என்ன அப்படின்னா கற்றல் அப்படின்னு நமக்கு மெமரி சொல்லணும் இல்லை? அப்போ நம்ம அடுத்து முன்னோக்கு மற்றும் பின்னோக்கு தடை ஏற்படாத வண்ணத்தில் படிக்கணும். குழந்தைங்க ஃபஸ்ட்டு பீரியடு தமிழ் பாடம் படிச்சிருப்பான், செகண்ட் பீரியடு இங்கிலீஷ் பாடம் படிக்கிறான். இங்கிலீஷ் பாடம் படிக்கும்போது தமிழ் பாடம் நினைவுக்கு வந்தாலோ அல்லது ஏற்கனவே அவன் ஆங்கில பாடம் படித்தது தமிழ் பாடத்தை நினைவு கூறும்போது தடையாக அமைந்தாலோ இந்த சிக்கலை நம்ம முன்னோக்கு தடை, பின்னோக்கு தடை இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்து விருப்ப கற்றல், எப்படி வந்து விருப்ப கவனம் இருக்கிறதோ அதே மாதிரி விருப்ப கற்றல் அப்படின்னாக்கா இன்ட்ரெஸ்டாக இன்ட்ரெஸ்டான ஒரு லேர்னிங்காக இருக்கணும். நம்ம விரும்பி ஒரு பாடத்தை வந்து கற்றுக்கொள்ளும்போது நம்மை விட்டு மறக்காது. பல புலனுணர்வை பயன்படுத்துதல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் சார். மிக தெளிவாக நம்ம இந்த டிப்ஸ் ஆஃப் மெமரி பற்றி பார்த்துட்டோம். பல புலனுணர்வுனா என்ன? கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய், eyes, ears, nose, tongue, skin அத்தனையும் நம்ம பயன்படுத்தும் போது கட்டாயம் மறக்காது அப்படின்னு சொல்லப்படுது.